ذنوبكم والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்புசால் பெருமக்களே, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய அன்றாட வாழ்விலே அவன் சந்திக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் மிக தெளிவான வழிகாட்டுதல்களை தந்தார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளம் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட கோணத்திலே விரிவடைகிறது, அதற்கு அல்லாஹ் அந்த மனிதனுக்கு போடுகின்ற கொடுக்கின்ற பாக்கியங்கள் என்ன என்பதை ஒரு நாள் பொழுது தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்வானா இல்லையா, யாருடைய இறைவன் எவருக்கு நேர்வழி காட்டி விட்டானோ அவனுடைய உள்ளத்தை இஸ்லாத்தின் பக்கம் திருப்பி விடுகிறார். உள்ளத்தினுடைய நேர்வழிங்கிறதே எதன் பக்கம்தான்? இஸ்லாத்தின் பக்கம் அல்லாஹ் திருப்பி விடுவார். அவ அப்படிப்பட்ட பாக்கியங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தந்திருக்கான். ஆனால் அதற்கு நபி அவர்கள் விளக்கம் சொல்ல வந்த நேரத்துல உள்ளத்தில் ஈமான் நுழைந்து விட்டால் உள்ளம் விரிவடைந்து விடுகிறது. உள்ளம் விரிவடைந்து விடுகிறது. அதுவரை காலியான உள்ளங்க, காலியான உள்ளம். உள்ளம் விரிவடைவது என்பதை சாப்பிட்டோம்னா வயிறு பெருசாயிருதா இல்லையா? வயிறு பெருசாயிருதா இல்லையாங்க? அவனுக்கு முன்னாடி வயிறு நடந்து வருது. இப்ப உள்ளம் விரிவடைவதற்கு என்ன தேவை சொல்லுங்க? உள்ளம் விரிவடைய வேண்டும் என்றால் ஈமான் தேவை. அப்ப உள்ளத்தில் ஈமான் நுழைந்து விட்டால் உள்ளம் விரிவடைந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வும் குர்ஆன்ல என்ன செய்யறான்? யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடி விட்டானோ அவர்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் திருப்பி விடுகிறான். சத்ரகுல் இஸ்லாம் வருதா இல்லையா? அப்ப அதனுடைய அடையாளம் என்ன? உள்ளத்தில் ஈமான் புகுந்து விட்டால் உள்ளம் விரிவடைந்து விடுகிறதுங்கிறதுக்கு அடையாளம் வேணுமா இல்லையா? சாப்பிட்டோமா வயிறு பெருசா இருக்குங்கிற அடையாளம் தெரியுது. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கவனிங்க, மறுமையை நிரந்தரமாக, மறுமையின் பக்கம் நிரந்தரமாக அவனுடைய உள்ளம் நாட்டம் கொண்டு விடும்.
உலகத்துல தான் இருப்பான். ஆனா உலகத்தினுடைய காரியங்களை ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது அவனுக்கு எதன் பக்கம் நாட்டம் வந்துடும்? மறுமையின் பக்கம் நாட்டம் வந்துடும். வியாபாரம் செய்வான், நாளைக்கு அல்லாஹ்விட்ட கேள்வி இருக்குதே. தொழுகுவான், நாளைக்கு அல்லாஹ்விடத்துல கேள்வி இருக்குதே. நோம்புப்பான், நாளைக்கு அல்லாஹ்விடத்துல கேள்வி இருக்குது. அப்ப சராசரியாக ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இந்த ஈமான் புகுந்துருச்சுண்டா அவனுடைய வாழ்வில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் மறுமையை நாடிய வண்ணமாகவே இருக்கும், மறுமையை பயந்த வண்ணமாகவே இருக்கும். இதாங்க ஈமானுடைய அடையாளங்கிறது. இருக்கா? உங்களை தான் கேட்கிறேன். ஒரு காரியத்தை செய்யறோம், ஒரு காரியத்தை தொழுகுதான் இபாதத்து இல்லைங்க, எல்லா காரியமுமே இபாதத் தான். திருமணம் இபாதத்து. திருமணத்துல ஒரு சாட்சி இருந்து ஒரு மறுசாட்சி இல்லைன்னா திருமணம் கூடாது. மகர் இல்லைன்னா திருமணம் கூடாது. வழி இல்லாட்டி திருமணம் கூடாது. எப்படி தொழுகையில ஒழு இல்லாட்டி தொழுக கூடாதோ, அப்ப என்ன திருமணங்கிறது இபாதத்தா? நாம தொழுகை மட்டும் தான் இபாதம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொழுகையில தான் அங்கே இங்கே திரும்பக்கூடாதுங்கிறோம். திருமணத்திலையும் கூட அடுத்த கலாச்சாரத்தின் பக்கம் திரும்பக்கூடாது. நோன்புங்கிறது ஒரு இபாதத்து, ஜக்காத்துங்கிறது ஒரு இபாதத்து. வட்டி காசு ஜக்காத்து கொடுக்கறதா? விளங்குதுங்களா இல்லையா? எனவே தான் அன்பு சால் பெருமக்களே, ஒரு மனிதனுடைய அடையாளம் என்பது ஈமான் புகுந்து விட்டதுக்கு பிறகு அவன் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் மறுமையினுடைய நாட்டம் அவனை அவனது பக்கம் ஒட்டிக்கொண்டே இருக்கும். ரெண்டாவது, இந்த ஏமாற்று உலகத்தை விட்டும் ஒதுங்கி இருப்பான். இந்த ஏமாற்று உலகத்தை விட்டு ஒதுங்கி இருப்பான். இது ஈமானுடைய அடையாளத்தினுடைய ரெண்டாவது பார்ட். இந்த உலகமே ஏமாற்று உலகம். நாம சொல்லுங்க, அல்லாஹ்வே குர்ஆன் சொல்றான், லஇபும் வ லஹுவுன். இந்த துன்யா இருக்குதே, இந்த உலகம், இது ஒரு வீண் விளையாட்டான உலகங்கிறான். ஆனா நமக்கு அதை தான் என்ன செய்யறோம், தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம். இது வீண் விளையாட்டு. பையன் விளையாண்டானே ஏன்டா படிக்கிற நேரத்துல விளையாடுறேன்னு நம்ம கேட்கிறோம். ஆனா உலகத்துல நாம வீண் விளையாட்டைத்தான் பெரிய பாக்கியமாக கருதிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க உங்க பையனுக்கு உபதேசம் பண்றீங்களே ஒழிய ஏன் உங்களுக்கு அந்த உபதேசத்தை எடுத்துக்க மாட்டீங்க? இருக்கா இல்லையா? எனவே தான் அன்பு சால் பெருமக்களே, இந்த ஏமாற்று உலகை விட்டும் ஒதுங்கி இருப்பான். அதான் அவனுடைய அடையாளம், ஈமானுடைய அடையாளம். மூணாவது, அந்த ஈமானுக்கு அடையாளத்தை சொல்ல வந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரணிக்கும் முன்னால் மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கு தயார் செய்யக்கூடிய நிலையிலே முனைத்திருப்பான். இருக்கா? மரணங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கா இல்லையாங்க? எந்த நேரத்திலையும் மரணம் வரும். அடுத்த வினாடி உலகத்திலே நிகழும் என்று சத்தியமிட்டு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது என்றால் எது சொல்லுங்க? எதுங்க? மரணம். எனவே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் ஈமான் வந்துருச்சுன்னா, அந்த ஈமான் வந்ததனுடைய அடையாளம் என்னண்டா, மரணிப்பதற்கு முன்னாடி மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கு தயார் செய்யக்கூடிய நிலையிலேயே அவனுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும்.
ஒரு அடி எடுத்து வச்சாண்டா மௌத்து இருக்கப்பா, மறு அடி எடுத்து வச்சாண்டா மௌத்து இருக்குதப்பா, படுக்கும் போது மௌத்து இருக்குதப்பா, ஒருத்தர் அபானம் பேசுறதுக்கு நாவு வராது, மௌத்து இருக்குதப்பா, பொய் சொல்ல நாவு வராது, மௌத்து இருக்குதப்பா. இதாங்க ஒரு ஈமானுடைய அடையாளம்ங்கிறது. ஈமானுடைய அடையாளம்ங்கிறது என்னங்கிறீங்க? இது வந்துடணும். இது வந்து அடுத்தவனுடைய பொருளை தொடும் பொழுது அந்த பயம் வந்துடணும். அடுத்தவனை பத்தி நம்ம ஒரு குற்றம் சுமத்தும் பொழுது அந்த பயம் வந்துடணும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு அந்த ஈமான் புகுந்துருச்சுன்னு சொன்னா அவனுடைய உள்ளம் விரிவடைகிறது. ஆனால் அந்த உள்ளம் விரிவடைந்ததற்குண்டான அடையாளம் என்னண்டா, அந்த மூமினான மனிதனுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அப்படிப்பட்ட செயல்பாடுகளை ஓட நமது வாழ்க்கையை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அந்த ஈமானுடைய அடையாளம் வெளியிலே தெரியக்கூடிய அளவுக்கு வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் நசீபை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கலாமா? நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
قل إن